எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துர்க்கை அம்மனை பற்றி. அதாவது துர்க்கை அம்மனுக்குன்னு துர்க்கை அம்மன் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது ராகுகால விளக்கு, அந்த எலும்பு செம்பழ விளக்கு. அந்த விளக்கு ஏற்றினாக்க ரொம்ப விசேஷம். அதை நீங்கள் ஜென்ரலாக ஆற்றுல ஏற்றப்படாது அப்படின்னு சொல்லுவாள். அதனால நீங்கள் கோவிலில் போய் அந்த ராகுகால நேரத்தில் திங்கக்கிழமை வந்துட்டு ஏழரை ஒம்பது ராவகாலம், செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராவகாலம், புதன்கிழமை பன்னெண்டு ஒன்றரை ராவகாலம், வியாழக்கிழமை ஓ ஒன்றரை மூணு ராவகாலம், வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராவகாலம், சனிக்கிழமை ஒம்பது பத்தரை ராவகாலம், ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு. சரியா? ஸோ இந்த மாதிரி ராகுகால நேரத்தில் உங்களால் எப்போ கோவிலுக்கு முடியுமோ அந்த நேரம், அதாவது ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா அதே மாதிரி ஒம்பது வாரம் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இந்த ஒம்பது வாரம் விளக்க நீங்கள் தட்டாமல் நீங்கள் கோவிலில் போய் ஏற்றிட்டேன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நான் சொல்கிறேன், ஆயிரம் பர்சன்ட் கூடி நான் சொல்லுவேன், கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ஏன்னா அவளுக்கு இந்த காளி, இந்த நரசிங்க பெருமாள், இந்த வாராகி, துர்க்கையம்மன் இவாளுக்கெல்லாம் வந்து தனிப்பட்ட சக்தி ஒன்று இருக்குது. அசுரர்களை வதம் பண்ணியவர்களாவா எல்லாம். சரியா? ஸோ நமக்கு வந்துட்டு எதிரிகளே இருக்க மாட்டா. எதிரிகள் நமக்கு இருந்தாலும் நம்ம ஒன்று நம்மளை விட்டு விலகி போயிடுவா, இல்லை நம்மளை பயந்து தனியாக போயிடுவா. ஸோ அந்த அளவுக்கு சக்தி இந்த விளக்குக்கு உண்டு. ஸோ நமக்கு ஐஸ்வர்யம் வேணும்னாலும் சரி, இல்லை எதிரிகள் பயம் இருக்குது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, இல்லை ஆரோக்கிய குறைபாடு இருக்குது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை திருமண தடை நிறையா இருக்குது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுனீங்கன்னா எதிர்பாராத நன்மைகள் சத்தியமான முறையில் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆற்றுல நான் பயங் சொல்ல முடியாத அளவு நான் இந்த விளக்கை ஏற்றி எனக்கு நிறையா நல்லது ஆண்ட முன்னேற்றம் நடந்திருக்கு. பட்டு சொந்த வீட்டை விட்டு வரா மாதிரி ஆயிடுது. இந்த விளக்கேற்றின வீட்டில் என்னால் இருக்க முடியாமல் கொஞ்சம் நாள் தனியாக இப்போ வந்திருக்கேன். அது ஒன்றே ஒரு இதுதான். பட் அந்த ஆற்றை விட்டு வந்த உடனே எனக்கு விளக்கேற்ற முடியாமல் போயிடுது. ஆற்றுலையே நான் விளக்கேற்றினேன். இந்த எலும்பு செம்பழம் விளக்கு ஆற்றுல ஏற்றப்படாதும்பா. நான் ஆனால் ஆற்றுலையே பன்னெண்டு வருஷம் ஏற்றின்னு இருந்தேன். அந்த ஆற்றுல சொப்பனத்தில் வந்து அப்படி கேட்கும், இந்த இந்த நைவேத்தியம் வேணும், இந்த கலரில் பட்டு வேணும்னு வந்து கேட்டு கேட்டு வாங்கிப்போம். ஏன்னா அப்படி ஒரு அவ்வளோ ஒரு உண்மையாக அவ்வளோ நன்னா பண்ணினேன். இப்போ கொஞ்ச நாளாக அந்த ஆற்றை விட்டு வந்த உடனே எனக்கு கொஞ்சம் பூஜைகள் இந்த தடைப்பட்டு போயிடுது. அதுதான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் எனக்கு நடந்தது அந்த ஆற்றுல இருக்கிற வரைக்கும். ஏன்னா அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எல்லாரும் நன்னா இந்த மாதிரி ஆற்றுல விளக்கு ஏற்ற முடியாதவா ஏற்றினா சொந்த வீடாக இருக்கணும். ஆனால் ஆற்றுல ஏற்றணும் அப்படின்னாக்கா அதுக்கு ரொம்ப பார்க்கணும். நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பாருங்கோ, அப்படி இல்லாட்டி கோவிலில் போய் விளக்கு ஏற்றிருங்கோ. அது நல்லா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த இடத்த இந்த எலுமிச்சம்பழத்தாலே நல்லா தொடச்சி அந்த சார்லேயே தொடங்குவோம். தரையை தொடச்சி அதுலேயே ஒரு கோலத்தை போடுங்க. கோலத்தை போட்டு அந்த லெமனை திருப்பி வச்சு அழகாக பொட்டிட்டு அதுக்கு பஞ்சு திரி போட்டு நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. திரி ரெட்டை திரியாக போடணும், ஒத்த திரியாக போடப்படாது. அதுவும் கோவிலில் ஆகவே ஆகாது. ஜென்ரலாகவே திரி எப்போவுமே ரெட்டை திரி போட்டு தான் ஏற்றணும். ஒரு திரியில் விளக்கேற்ற பாங்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒன்பது வாரம் விளக்கேற்றணும். ஒன்பது வாரம் நீங்கள் விளக்கேற்றினீங்கன்னா கண்டிப்பான முறையில் நல்லது சத்தியமாக நடக்கும். ஏன்னா எனக்கு நடந்திருக்க. ஏன்னா விளக்கு ஏற்ற விடாதுன்னு சொல்லுவார். நீ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றினா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுங்கோ, திங்கக்கிழமை ஏற்றினா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஏற்றினா எவ்ரி செவ்வாய்க்கிழமை, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஆனால் தடைப்படாமல் நடந்துருத்துன்னா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும்.